இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் த கொச்சின் லாம்ப்ஸ்டாண்ட் என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
கோபம். நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதற்கு செல்வோம். இதை போதகர் ஜார்ஜ் என்பவர் பாடிக்கொண்டிருக்கும் போது கண்டதாக கூறுகிறார். மகிமையில் இயேசு வருகிறதை கண்டாராம். அவர் முன்னணை மீது உள்ள குழந்தையாக வரப்போவதில்லை. அவர் ராஜாதி ராஜாவாக மீண்டும் வருகிறார். அவர் நம்முடைய ஆராதனைக்கு பாத்திரர். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினொன்று முதல் பதினாறு. பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எனப்பட்டவர். அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போலிருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கேயன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமம் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. இரும்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. இவரை நாம் இயேசு என்று அறிவோம், மாம்சமாகிய வார்த்தை. அவர் ராஜாதி ராஜாவாகவும் கர்த்தாதி கர்த்தராகவும் மீண்டும் சீக்கிரமாக வருகிறார். நாம் இயேசுவை குறித்து படிக்கப் போகிறோம். அதை குறித்து சந்தோஷமாக இருப்போம். இது என்னுடைய வேதாகமம், இது கூறுவதை எல்லாம் என்னால் செய்ய முடியும் என்று ஜோயல் ஆஸ்டின் என்பவர் கூறுகிறார். ஆனால் தேவ வசனம்தான் முக்கியமானது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கட்ட வேண்டிய தூக்கு நூற்குண்டு பிளம் லைன் இதுவாகும். அது உங்களை பெருமையாகவோ தாழ்மையாகவோ இருப்பதை தவிர்த்துவிடும். நீங்கள் பாடுபடுகிற எல்லாவற்றிற்குமான பதில் தேவ வசனம். புதிய உடன்படிக்கையில் என்ன கூறுகிறது என்பதை படிக்கப் போகிறோம். நாம் எல்லோரும் புதிய உடன்படிக்கையில் இருக்கிறோம். நாம் எல்லோரும் பாதிக்கப்படுகிற ஒன்றை பற்றி இன்று நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இதனால் நாம் எல்லாரும் பாதிக்கப்படுகிறோம். அதுதான் கோபம் என்பதாகும். நாம் கோபப்படுகிறோம். இங்கே கோபம் வராதவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா? எல்லோரும் கோபப்படுகிறோம்.
கோபப்படுதலுக்கும் பாவம் செய்வதற்கும் புதிய ஏற்பாடு எதிராக இருக்கிறது. பழைய உடன்படிக்கையில் உள்ள உபாகமத்திற்கு செல்வோம். உபாகமம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஐந்து. பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது. ஏற்ற காலத்தில் அவர்களுடைய கால் தள்ளாடும். அவர்களுடைய ஆபத்து நாள் சமீபமாயிருக்கிறது. அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். பழி வாங்குதல் மேலும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது. ஏற்ற காலத்தில் அவருடைய கால் தள்ளாடும். உங்களுடைய சத்துருக்களின் கால் தள்ளாட வேண்டி காத்திருக்க அவசியமில்லை. பிதாவே, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், அவர்களுக்கு மன்னியும் என்று இயேசு கூறினார். ஆனால் வசனம் கூறுவதை நம்மால் மறுதலிக்க முடியாது. பழிவாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது. நம்முடைய சத்துருக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தேவனை சார்ந்ததாகும். அவர்களை கொண்டு என்ன செய்வது என்பது தேவனுக்கு தெரியும். அவருடைய வழிகள் நம்முடைய வழிகளை காட்டிலும் பெரியது. நீங்கள் உங்களுடைய சத்துருக்களை கையாளுவது நல்லதா, இல்லையென்றால் கர்த்தர் கையாளுவது நல்லதா? உங்களை பற்றி தெரியாது. ஆனால் போதகரை பொறுத்தவரையில் தேவன் தன்னுடைய சத்துருக்களை கையாள செய்ய விரும்புவதாக போதகர் கூறுகிறார். ஏனெனில் தேவனுக்கு எந்த பட்டனை அழுத்த வேண்டும் என்பது தெரியும். அவரோடு நாம் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் அவருக்கு நம்மை விட சிறப்பாக தெரியும். நமக்கு பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது, தேவனுக்குரியது என்பது வசனத்திலிருந்து தெரியும். ஏற்ற காலத்தில் அவருடைய கால் தள்ளாடும். நீங்கள் கோபம் கொள்வது என்பது இயல்புதான். ஆனால் உங்களுடைய கோபத்தில் பாவம் செய்யாதீர்கள். போதகர் தூங்க செல்வதற்கு முன்பு தான் யாரோடும் கோபமாக இல்லை என்பதை உறுதி செய்து கொள்வதாக கூறுகிறார். போதகர் தான் யாரோடாவது கோபமாக இருந்தால் தன்னால் தூங்க முடியாது என கூறுகிறார். ரோமர் பனிரெண்டு பதினேழு முதல் பத்தொன்பது. ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதிற்செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள். இதை புரிந்து கொள்வது என்பது உங்களுக்கு சுலபமாக இருக்கலாம். ஒரு நாள் என்று கூறுகிற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதில் நடக்க வேண்டும். பழி வாங்குதல் தேவனுடையது, மன்னிக்க வேண்டியது உங்களுடைய வேலை. என்னுடைய வேலை மன்னிப்பது என்று கூறுங்கள். அவர்கள் உங்களை கோபப்படுத்தலாம். உங்களுடைய வேலை என்பது மன்னிப்பதாகும். உங்களுடைய காரின் பிரேக்கை ஒரு ஆடு சோதிக்கும் என்றாலும் அதை மன்னிக்கவும் நீங்கள் அழைக்கப்பட்டு இருக்கின்றீர்கள். சார்ல்ஸ் என்பவர் போதகர் இதை கூறும்போது சிரிக்கிறார் என போதகர் கூறுகிறார். ஏனெனில் அவர் தன் வழியில் வருபவர்களை ஆசீர்வதிப்பாராம். அதாவது ஆசீர்வதிப்பதற்கு எதிர்மறையாக செய்வாராம். போதகர் காரில் உட்கார்ந்தபடி அசௌகரியமாக உணர்வார்களாம். போதகர் திருச்சூர் டோல் கேட் வந்து அடைவதற்குள் போதகர் கர்த்தருக்கு எந்த சேவை செய்வதற்கும் பாத்திரமல்ல என்பது போலிருக்குமாம். அப்படிதான் அந்த காரை ஓட்டி செல்பவரும் கூட என போதகர் கூறுகிறார்கள். ஏனெனில் சார்ல்ஸ் என்பவர் அந்த அளவிற்கு ஆசீர்வதித்து விட்டார் என போதகர் நகைச்சுவையாக கூறுகிறார்கள்.
கர்த்தர் போதகரோடு சார்ல்ஸ் என்பவரை மன்னிக்கவும் அவருக்கு மன்னிப்பை பற்றி கற்றுக் கொடுக்கவும் கூறினாராம். அந்த ஆட்டை எப்படி மன்னிப்பது? ஆனால் சார்ல்ஸ் என்பவர் மன்னிக்க கற்றுக்கொண்டார். போதகர் சார்ல்ஸ் என்பவரிடம் ஒரு காரியம் கூறினாராம். அந்த ஆடு சாலையை கடக்க எதிர்பாருங்கள். அந்த மனிதன் சிக்னல் போடாமல் தன்னுடைய பாதையை மாற்றுவான் என்பதை எதிர்பாருங்கள். மேலும் மன்னியுங்கள் என்று கூறினாராம். கவனியுங்கள், இயேசு மீண்டும் வருகிறார். அவர் ராஜாதி ராஜாவாகவும் கர்த்தாதி கர்த்தராகவும் வருகிறார். அவர் திரும்பி வரும்போது விசுவாசத்தை பூமியில் காண்பாரோ? ஏனெனில் விசுவாசத்தினால்தான் நாம் மன்னிக்கிறோம். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு கெடுதல் செய்திருக்கிறார்கள், சரியாக கெடுதல் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் எல்லாவற்றையும் புறக்கணித்து இருக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்து வெளியே வந்திருக்கலாம், நிறைய காரியங்களை மூடியிருக்கலாம். இருப்பினும் அந்த நபர் உங்களிடமிருந்து இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களால் என்ன செய்ய முடியும்? தேவனோடு கோபம் கொள்ள முடியுமா? போதகர் யோனாவை பற்றி பேசினார்களாம். யோனா நான்கு ஒன்று முதல் நான்கு. யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடுங்கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவனென்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். யோனாவை எது விசனமடைய செய்தது? அது ஒரு தீமையான காரியமல்ல. நினிவேயில் உள்ள ஜனங்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளிலிருந்து மனம் திரும்பினார்கள். உங்களுடைய கணவரோ மனைவியோ மனம் திரும்பினால் நீங்கள் தேவனோடு கோபம் கொள்வீர்களா? போதகரின் போதகர் போதகரிடம் ஒரு சம்பவத்தை கூறினார்களாம். அவரிடம் கவுன்சிலிங்காக ஒரு கணவனும் மனைவியும் வந்தார்களாம். அந்த மனைவி தன்னுடைய கணவனை பற்றிய குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார்களாம். அந்த மனைவி கர்த்தருக்குள் இருந்தாராம். ஆனால் அந்த சமயத்தில் அந்த கணவன் கர்த்தருக்குள் இல்லையாம். போதகரின் போதகர் போதகரிடம் இவ்வாறு கூறினாராம். கணவனோடு எந்த தவறும் தன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, அவன் ஒரு நீதிமான் என்று கூறினாராம். அந்த பெண் கணவனை பற்றி குற்றச்சாட்டு கொண்டு இருந்தார்களாம். இது சரியா? அந்த பெண் கோபப்படுவது சரியா? போதகர் இந்த தம்பதிகளோடு பேசி ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த கணவன் தன்னுடைய பாவங்களை குறித்து மனம் திரும்பி இயேசுவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டாராம். அவன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறான். மனம் திரும்புதலோடு என்ன தவறு இருக்கிறது? அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். வேறொரு கணவனும் மனைவியும் போதகருக்கு தெரிந்த ஒரு போதகரிடம் சென்றார்களாம்.
கணவன் விபச்சாரத்தில் இருந்தாராம். மனைவி கணவனை பற்றி குற்றம் சாற்றினாராம். ஆனால் மனைவிக்கு தான் விடுதலை தேவைப்பட்டதாம். எல்லா வகையான பேய்களும் அவளுக்குள் இருந்து வெளியே வந்ததாம். அவள் இதனால் சந்தோஷமாக இல்லையாம். ஏனெனில் கணவன்தான் விடுதலை பெற்றிருக்க வேண்டும். ஏனெனில் அவன்தான் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்டது. ஆனால் தேவனுக்கு என்று தன்னுடைய வழிகள் இருக்கிறது. தன்னுடைய மனைவி இவ்வாறு விடுதலைக்குள்ளாக செல்வதைக் கண்டு அவன் மனம் திரும்பினான். இதை நான் மறுபடியும் செய்ய மாட்டேன் என்று பிறகு அவன் போதகரோடு கூறினாராம். அவளை இதன் வழியாக செல்ல அனுமதிக்க மாட்டேன் என்று கூறினானாம். யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு என்று வசனம் கூறுகிறது. அவர்கள் பொல்லாதவற்றை செய்ததினால் அவன் கோபம் கொள்ளவில்லை. அவர்கள் மனம் திரும்பியதால் கோபம் கொண்டான். கர்த்தர் யோனாவோடு நினிவேவிற்கு செல் என்று கூறிய போது அவன் சந்தோஷமாக இல்லை. அவன் அதற்கு எதிராக தர்ஷீசுக்கு சென்றான். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபம் படுகிறவருமான தேவன் என்று அறிவேன் என்றான். ஒருவேளை நினிவேவில் உள்ள ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவன் இருக்க தகுதியானவர்கள் அல்ல. ஆனால் அவரின் வழி உங்களுடைய வழியை காட்டிலும் உயர்ந்தது. உங்களை தேவன் யாரோடு அனுப்புகிறார் என்பது தெரியாமல் இருக்கலாம். இது யோனாவிற்கு மிகவும் விசனமாயிருந்தது. அதனால்தான் அவன், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாக இருக்கும் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். பழி வாங்குதல் அவருடையது என்று வாசித்தோம். அவரை நீங்கள் விசுவாசிக்கவில்லையா? அவர் மீண்டும் வருகிறார் என்பது உங்களுக்கு புரியவில்லையா? கர்த்தரின் நாளை நீங்கள் விசுவாசிக்கவில்லையா? நீங்கள் ஒரு விசுவாசி என்றால் இந்த காரியங்கள் மேல் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பழிவாங்குதல் தேவனுக்குரியது. நீங்கள் மன்னிக்க வேண்டும். எபேசியர் நான்கு இருபத்தி ஐந்து முதல் புது ஜீவனுக்குள்ள விதிகள் என அது கூறுகிறது. எபேசியர் நான்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி இரண்டு. அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள். திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். வசனம் இருபத்தி ஆறில் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று கூறுகிறது. நீங்கள் கோபம் கொள்ளலாம், அது சரியோ அல்லது தவறாகவோ இருக்கலாம். ஆனால் நீங்கள் பாவம் செய்யக்கூடாது.
சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இது ஒரு கட்டளையாகும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் மன்னிக்க வேண்டும். அவர்கள் உண்மையில் உங்களுக்கு கெடுதல் செய்திருக்கலாம். இயேசு சிலுவையில் அறையப்பட தகுதியானவரா? இல்லை அல்லவா? அவர் சிலுவையில் இருக்கும்போது என்ன கூறினார்? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். நிறைய மக்களுக்கு அவர்கள் உங்களுக்கு எதிராக என்ன செய்கிறார்கள் என்று அறியாதிருக்கிறார்கள். நீங்கள் போதகரை போல உள்ளவர் என்றால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் என்பது உங்களுக்கு துல்லியமாக தெரியும். போதகர் தன்னுடைய இளைய சகோதரனுக்கு அவ்வாறு காயப்படுத்துவார்களாம். என்ன செய்தால் போதகரின் இளைய சகோதரன் காயப்படுவார் என்பது போதகருக்கு தெரியுமாம். எனவே அதை செய்வார்களாம். இது போதகர் வளர்ந்து வந்த போது செய்வாராம், இப்பொழுது அல்ல என அவர் கூறுகிறார். போதகரின் சகோதரன் இன்னும் போதகரை மன்னிக்கவில்லையாம். ஒருவேளை போதகரை அவரின் சகோதரர் மன்னிக்க தொடங்கி இருக்கலாம் என அவர் கூறுகிறார். உங்களைப் போல உங்களை மனப்பூர்வமாக கெடுதல் செய்தவர்களை மன்னிக்க தொடங்கி இருக்கலாம். நிறைய மக்கள் நம்மை மனப்பூர்வமாக காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நாம் எல்லாரும் வேலை நடந்து கொண்டிருக்கும் நபர்கள். ஆனால் நாம் கட்டாயமாக மன்னிக்க வேண்டும். ரோமர் எட்டு ஒன்று. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. நீங்கள் கிறிஸ்துவில் இருக்கின்றீர்களா? அப்படியென்றால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். எபேசியர் நான்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி இரண்டை வாசியுங்கள். இதை போதகரின் வேதாகமத்தில் புதிய வாழ்க்கைக்கான விதிகள், நியமங்கள் என்று கூறுகிறது என போதகர் கூறுகிறார். தேவனின் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். நீங்கள் மன்னியாமல் இருப்பது தேவனின் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்துகிறது. வசனம் முப்பத்தி இரண்டில் ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று கூறுகிறது. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றாலும் சரி, நீங்கள் மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். நீங்கள் மன்னிக்கப்பட்டவர்களா? நீங்கள் மன்னிக்கவில்லை என்ற போது அது எப்படி சாத்தியமாகும்? அதனால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு சரியாகவோ தவறாகவோ கெடுதல் செய்திருக்கலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்க மன்னிக்க வேண்டும். மத்தேயு ஐந்து மூன்று முதல் இந்த வசனங்களை போதகர் முன்பு வாசித்தார்கள். இது கர்த்தர் செய்த ஊழியமாகும். இதை பியாட்டிடியூட்ஸ், பேரின்பங்கள், மலை பிரசங்கம் என கூறுகிறார்கள். போதகர் இதை சந்தோஷத்தின் ஊழியம் என கூறுகிறார். மத்தேயு ஐந்து மூன்று முதல் பனிரெண்டு. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் சந்தோஷமானவர்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
இரக்கம் உள்ளவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் சந்தோஷமானவர்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் சந்தோஷமானவர்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷமாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் போதகர் இதை சற்று மாற்றி இருக்கிறார்கள். நீங்கள் சந்தோஷமானவர்கள் என்று போதகர் கூறினார்கள். நீங்கள் சந்தோஷமானவர்களா? ஏனெனில் சிலர் எப்பொழுதும் துக்கமாக இருப்பதாக தான் போதகர் கண்டதாக கூறுகிறார். இவர்கள் அடுத்து எதற்கு கவலைப்படலாம் என்று காரணம் தேடுகிறார்கள். எப்பொழுதும் சந்தோஷத்தின் ஊழியம் உங்களுக்கு வேண்டும். ஏனெனில் நீங்கள் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கின்றீர்கள். மேலும் அவர் சந்தோஷமானவர். வசனம் பதினொன்றில் பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷமாயிருப்பீர்கள் என கூறுகிறது. உங்களை குறித்து அவர்கள் பலனற்ற காரியங்களை பேசலாம். அவர்கள் சில நேரம் உங்களை பற்றி முற்றிலும் தவறான காரியங்களை பேசலாம். ஆனால் நீங்கள் மன்னிக்க அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது என வசனம் கூறுகிறது. நீங்கள் கட்டாயமாக மன்னிக்க வேண்டும். இயேசு சீக்கிரமாக வருகிறார். போதகர் தான் போதகர் என்பதினால் தான் எல்லாரையும் மன்னித்து விட்டார் என எண்ணலாம். ஆனாலும் போதகர் மன்னிக்க வேண்டிய நபர்கள் இருக்கலாம். அது போதகருக்கு தெரியாது. போதகருக்கு தெரிந்ததெல்லாம் போதகர் மன்னிக்க வேண்டும் என்பதுதான். போதகர் இயேசுவை பின்பற்றும் வரையில், இயேசுவில் இருக்கும் வரையில் அவருக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ஏனெனில் மன்னியாமை என்பது பாவம் என்பது போதகருக்கு தெரியும். போதகர் மன்னிக்கவில்லை என்றால் போதகர் மன்னிக்கப்படுவதில்லை. நீங்கள் யாரை மன்னிக்க அழைக்கப்பட்டு இருக்கின்றீர்கள்? இந்த செய்தியை கொடுத்த முந்தைய நாளில் போதகர் தன்னுடைய பிள்ளைகளோடு இவ்வாறு கூறினாராம். இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலானது. எல்லா முட்டும். இந்த செய்தியை கொடுத்த முந்தைய நாளில் போதகர் தன்னுடைய பிள்ளைகளோடு இவ்வாறு கூறினாராம். இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலானது. எல்லா முட்டும் மடங்கும், எல்லா நாவும் அறிக்கை செய்திடும் இயேசுதான் கர்த்தர் என்று. இது என்னில் இருந்து உங்களில் இருந்து ஆரம்பமாகிறது என்று போதகர் தன்னுடைய பிள்ளைகளோடு கூறினாராம். இயேசு உங்களுடைய கர்த்தர் என்று அறிக்கை செய்திருக்கின்றீர்களா? அப்படி என்றால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். கோபமாக இருப்பது தவறல்ல. நீதியான கோபங்கள் இருக்கலாம். சரியான காரியத்தோடு அல்லது தவறான காரியத்தோடோ உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். என்னவாக இருந்தாலும் நீங்கள் நியாயப்படுத்துவீர்கள். ஆனாலும் உங்களுடைய கோபத்தில் பாவம் செய்யாதீர்கள்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.